venkat prabu இயக்கத்தில் vijay நடிச்சிருக்கும் படம் கோட் நேற்று ரிலீஸ் ஆகி பயங்கர பிளாஸ்டாக போயிட்டு இருக்கிற இந்த சமயத்தில் நம்ம இளைய தளபதிக்கு, அதாவது குட்டி விஜய்க்கு ஒரு கதாபாத்திரம், ஒரு ஜோடியாக ஒரு பேரா ஒன்று பண்ணியிருப்பாங்க. அந்த பெண்மணி யார்? அவங்க பேர் meenakshi chaudhary. சரி, மீனாட்சி சௌத்ரினா யார், அவங்க என்னென்ன படங்கள்லாம் பண்ணியிருக்காங்க, அவங்க பின்புலங்கள் என்ன அப்படின்ற இந்த தொகுப்பில் பார்க்கலாம் வாங்கள். கோட் படத்தில் இளைய தளபதி விஜயின் ஜோடியாக ஸ்ரீநிதி அப்படின்ற ஒரு கேரக்டரில் நடிச்சிருக்கும் meenakshi chaudhary குறித்த சுவாரஸ்யமான தகவல்களை இங்கே பார்க்கலாம். மீனாட்சி சௌத்ரிக்கு வெறும் 26 வயசு தாங்க. இவங்க வந்து ஹரியானாவை பூர்வீகமாக கொண்டவங்க. சினிமாவை போலவே விளையாட்டிலும் பயங்கர இன்ட்ரெஸ்ட் உள்ள இவங்க 2 ஸ்டேட் லெவல் கேம் வந்து விளையாடி இருக்காங்க. அதாவது ஒன்று நீச்சல் போட்டி, இன்னொன்று பேட்மிண்டன். அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ஒரு பல் டாக்டர், அதாவது பிடிஎஸ்ல டிகிரி வாங்கியிருக்காங்க. தெலுங்குல கில்லாடி ஹிட் போன்ற பயங்கரமான படங்களை கொடுத்த இவங்க 2017 மிஸ் இமா அப்படின்ற ஒரு அவார்டும், 2018 ஃபெமினா மிஸ் இந்திய பட்டங்களையும் பெற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் அவுட் ஆஃப் லவ் என்ற வெப் சீரிஸ் மூலம் சினிமாவில் என்ட்ரி கொடுத்துருக்காங்க. இவங்க தமிழில் அறிமுகமான முதல் படம் vijay ஆண்டனியோட கொலை தான். அடுத்தது சிங்கப்பூர் சலூன் என்ற படத்தில் ஆர்ஜே பாலாஜிக்கு ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லை, மகேஷ் பாபுவின் குண்டூர்காரம் படத்திலும் நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில vijay ஜோடியா கோட் படத்தில் நடிச்சிருக்க meenakshi chaudhary பாடல் காட்சியில விஜய்க்கு போட்டி போட்டு ஆடி இருக்காங்க. இந்த படத்துக்கு பிறகு தமிழில் இவங்க ஒரு ரவுண்டு வருவாங்க அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. அது நடக்குமா அப்படின்னு பொறுத்திருந்ததா பார்க்கணும்.